தமிழ் திருநாளாம் தை திருநாளை பெருமைக்குரிய சூலூருடைய நகரத்தில் தொடர்ந்து முப்பத்தி ஒரு ஆண்டு காலமாக ஊர் கூடி பொங்கல் விழா நடத்தி பெருமை சேர்த்து இந்த மண்ணுக்கும் வருங்கால சந்ததிக்கும் இங்கிருக்கின்ற கட்சி வேறுபாடின்றி இன வேறுபாடின்றி ஆண்டொன்றுக்கு நம் குழந்தைகளுடைய திறமைகளை வெளிக்காட்டுகின்ற சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி மற்ற பகுதிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக ஊர் கூடி பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைவர் அன்புக்குரிய முன்னாள் இந்த மண்ணினுடைய மைந்தராக இருந்து இந்த பொங்கல் விழா என்று சொன்னாலே தமிழகத்தில் ஊர் கூடி பொங்கல் விழா நடத்துவதற்கு பெருமை சேர்த்தக்கூடிய ஆண்டொன்றுக்கு நடத்தி காட்டி மறைந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர் சூரா தங்கபாலுடைய புதல்வன் இந்த பொங்கல் விழாவுடைய குழு தலைவராக இருந்து தொடர்ந்து அவருடைய பணியாற்றி வருகின்ற மக்கள் பணியாற்றி வருகின்ற அன்பு தம்பி மன்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பேரூராட்சியை ஒரு பெண்ணாக இருந்து ஒரு நல்ல பேரூராட்சியாக உருவாகி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சகோதரி திருமதி தேவி மன்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து பொங்கல் திருவிழாவிலே எப்பொழுதும் இந்த முப்பத்தி ஒன்று ஆண்டு காலமாக உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்கும் போற்றலுக்கும் உரிய உடன்பிறவா சகோதரர் வழக்கறிஞர் கந்தநாதன் அவர்களே, அன்புக்குரிய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சிறைத்துறையுடைய துணை கண்காணிப்பாளராக இருந்து பணியாற்றி ஜனாதிபதியுடைய விருதை பெற்றவரும் சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலுடைய பணியை ஆன்மீக பணியிலே சிறப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி அண்ணாதுரை அவர்களே, வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து சொல்லியிருக்கின்ற இதில் யார் யார் பேர் சொல்லணும்? யார் யார் பேர் சொல்லணுமா? அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில் உறுதுணையாக இருந்து மக்கள் பணியாற்றுவதிலும் பொங்கல் விழாவுக்கும் பெரும் சேர்க்கின்ற அளவிலே எங்களோடு உடன்பிறவாக சகாராக பொதுவாளிலும் சரி இயக்கத்திலும் சரி இந்த விழாவுக்கும் தன்னுடைய இறுதி வரை சிறப்பாக நடித்து இந்த பொங்கல் விழாவுக்கு இந்த ஊர் நலனுக்கு பாடுபட்ட அன்புக்குரிய அண்ணன் சூலூர் கந்தசாமியுடைய அவருடைய வழியிலே இன்று அதே நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற அன்பு தம்பி சுந்தர்ராஜ் அவர்களே, அன்புக்குரிய பேச்சுமுத்தவர்களே, அன்புக்குரிய சிவா அவர்களே, கார்த்தி அவர்களே,
தர்மராஜ்,
தர்மராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, சொல்லுங்க.
லோகநாதன், நித்யானந்தம், யோகாசன ஆசிரியர் நித்யானந்தம்,
சிறப்பாக யோகா பயிற்சி கொடுத்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற யோகா பயிற்சியாளர் நித்யானந்தன் நித்யானந்தம் அவர்களே, முருகானந்தம் அவர்களே,
பொண்ணு நித்யானந்தம், முருகானந்தம், பொண்ணு யோகாசனம் செஞ்சு
யோகா பயிற்சி செய்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற அளவுக்கு கண்குளிர மட்டுமல்ல ஆட்சி ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு உணர்வுபூர்வமாக யோகாசனம் செய்த அன்புக்குரிய குழந்தை ஹர்ஷா அவர்களே, அவர்களுடைய பெற்ற தாய் தந்தைகளே, அவருடைய போதித்த ஆசிரியர் பெருந்தகைகளே, அன்பு தம்பி மாரிமுத்தவர்களே, அன்புக்குரிய அகடு தயாரிப்பாளர் சுரேஷ் அவர்களே, மற்றும் எல்லோரும் எனக்கு தெரிந்தவர்கள் எல்லோரும் அன்பு கூடிய இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டு பட்டிமன்றம் சரி கவியரங்கத்திலும் சரி இந்த பெருமை இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற அளவுக்கு சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற சாந்தாமணி அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் இன்றைய கவுன்சிலர் வீராசாமி அவர்களே, மற்றும் வரியிருந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உடல் உழைப்பும் உதவியும் செய்து சிறப்பாக ஊர் கூடி இந்த விழாவை நடத்துவதற்கு உறுதுணையாகக்கூடிய பெருமைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் ஊக்கம் கொடுத்து பயிற்சி கொடுத்தவர்களும் ஊக்கம் கொடுக்கிறதுக்கு த கொடுத்த தாய் தந்தையருக்கும் அவர்கள் உற்றார் உறவினருக்கும் இந்த பொங்கல் திருநாளிலே என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாரிமுத்து.
பொங்கல் திருவிழா என்று சொன்னால் கல் தோன்றி முன் தோன்றா காலத்து மூத்தகுடி தமிழ் என்று சொல்வார்கள். மனித பிறப்பு. உட்காரப்பா, ஏ உட்காரும் முதல்ல, உட்காரும் முதல்ல. அந்த தமிழ் மனித பிறப்புக்கு முதன்மையானது. சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இன்று தென்னாப்பிரிக்காவிலும் இன்று பல நாடுகளில் தமிழ் பண்பாடு கலாச்சாரமும் மனித வாழ்வும் இன்று நம்முடைய முற்காலத்தவர்கள் மனித பிறப்புக்கே தமிழர்தான் முதன்முறையாக தோன்றிய வரலாறு என்பதை ஆய்வுகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆன்மீகத்தில் பார்த்தால் அதே போன்று அதிசயத்திலும் பார்த்தால் சிவாலயத்திலேயே கம்போடியாவில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் பிரசித்தி பெற்ற கோயில் மட்டுமல்ல, உலகளவில் பெருமைக்குரிய பெரிய கோயிலாக, சிற்பக்கலையோடு விளங்கிய கோயிலாக இருக்கக்கூடிய அந்த கோயில். அந்த கோயிலை கட்டியது யார் என்று சொன்னார், தமிழருடைய அரசன் சோழன் சென்று செய்கிறாள் என்ற அளவுக்கு ஆய்வுகளும் இன்று நம்முடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய பெருமைக்குரிய தமிழருடைய திருநாள் தான் தை பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் அன்று உணவுக்கு உண்ணும் உணவுக்கு உழைக்கின்ற விவசாயிகளுக்கும் அதே போன்று கால்நடைக்கும் அவளுக்கு ஒரு விழா எடுத்து பெரியவர்களை மதித்து இளைஞர்களை ஊக்குவித்து இளைஞர்களுக்கு பொங்கல், பெரியவர்களுக்கு பொங்கல், மாட்டுக்கு பொங்கல் என்று பொங்கல் விழா நடக்கக்கூடிய இந்த நல்ல நாள். வருங்கால சந்தைகளெல்லாம் அதனுடைய அருமைகளையும் பெருமையும் தெரிவதற்காக நாம் வாழ்ந்த அன்புக்குரிய பெரியவர் சூரா தங்கவேலாகட்டும், அண்ணன் எஸ்ஆர் எஸ் அண்ணன் எஸ் ஆர் பொன்முடி ஆகட்டும், அன்புக்குரிய சகோதரர் பொன்முடி ஆகட்டும், அண்ணன் சூலூர் கந்தசாமி ஆகட்டும், எஸ்பி சந்திரசேகர் ஆகட்டும், கடந்த வருடத்தில் இருந்த ராஜேந்திரன் ஆகட்டும், இன்று இல்லாவிட்டாலும் கூட அந்த பணியை தம்பி மன்னவனுடைய தலைமையில் ஊர்கூடி என்று எல்லோரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இனபேதங்களுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய குழந்தைகளுடைய திறமைகளை ஆண்டொன்றுக்கு இவ்வளவு படிப்பில், பேச்சில், விளையாட்டில், பாடல், அதிலே எழுத்தில் என்று இருக்கிற காட்சி காணக்கூடிய ஒரு நன்னாளாக நாம் புரட்டி பார்க்கக்கூடிய, நம்ம குழந்தைகளை ஆச்சரியப்படுகின்ற வகையில் எல்லோரும் பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சியை முப்பத்தி ஒரு ஆண்டு காலத்தில் இன்று முப்பத்தி ஒன்றாவது விழா நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையிலே நான் தொடர்ந்து எந்த பொறுப்பில் இருந்தாலும் இந்த மண்ணில் படித்து இந்த மண்ணில் அரசியல் நடத்தி இன்று தமிழகத்துக்கே நான் பொறுப்பு வந்தாலும் கூட இந்த மண் உள்ளே வருகின்ற பொழுது உயர பிறந்தாலும் இந்த உள்ளூருக்கு வரும் பொழுது குருவி என்பது போல அந்த உணர்வோடு தான் உங்களோடு நான் கலந்து கொண்டிருக்கிறேன் ஒழிய தலைவர் அல்லது எனக்கு பொறுப்பு பெரியவன் என்ற உணர்வோடு அல்ல. இங்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஏதோ ஒரு என்னுடைய வாழ்த்தை சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு ஊக்கம் இருக்கும் என்ற உணர்வோடு உங்களொருவராக வரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு எனக்கு அந்த வாய்ப்பையும் கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்த அன்புக்குரிய யோகாசனத்தை வடிவமைத்தவர் நித்யாஸ்ரீ வைஸ் சோலை இந்த பேராட்சியினுடைய துணைத் தலைவர் அன்பு தம்பி கணேஷ், துணைத் தலைவர் கணேசன் அவர்கள், கவுன்சிலர் தங்கமணி அவர்கள், அனைத்து வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் முன்னாள் இன்னாளுடைய நிர்வாகிகள், படித்த இந்த பட்டதாரிகளாக இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பிலிருந்து இதற்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் உங்களில் ஒருவராக இருந்து நெஞ்சார்ந்த என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை இந்த பொங்கல் திருநாளிலே வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை செய்த குழந்தைகளுக்கும் அவருக்கு ஊக்குவித்த தாய் தந்தைக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.